தாய்நாடு மக்கள் கட்சியின் தலைவர் ஏ கே பூமிராஜன் கோனார் அவர்கள் வீர உரை நிகழ்த்துவார்.
கடவுள் என்றால் அது தமிழ் கடவுள், எல்லா பேத்துக்குமே தெரியும். தமிழ் கடவுளை இன்னைக்கு திராவிட கடவுளாக மாற்றி திருடி கொண்டிருக்கும் திராவிட கூட்டத்தை வீழ்த்துவதற்காக ஒவ்வொரு தமிழர்களும் ஒன்று கூடியதுதான் இந்த திருவண்ணாமலை தமிழ் குடி கூட்டமைப்பு சார்பாக கலந்து கொண்டதில் பெருமைப்படுகிறேன். தமிழகத்தில் ஒரு தமிழ் சமுதாயம் ஒன்று சேர வேண்டும் என்றால் மிகவும் கடினமாக இருக்கும். காரணம், திராவிடர்கள் சூழ்ச்சியால் இங்கு இருக்கின்ற அனைத்து தமிழ் சமுதாயத்தையும் ஜாதிகளாகவும் மதத்தாலும் இனத்தாலும் நம்மை பிரித்து ஆள்வார்கள். காரணம், நம்மளுடைய ஜாதி வெறியை தூண்டி விடுறது. பூர்வீகமாக இருக்கும் தமிழர்கள் தலித்தாகவும், பிற மாநிலத்தில் இருந்து பிழப்பு தேடி வந்தவர்கள் உயர்ந்த ஜாதியாகவும் ஆண்ட பரம்பரையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரடா தலித் என்று கேட்டால் இந்த தமிழ் இனத்தை தலித் என்று சொல்கிறார்கள். இங்கு இருக்கின்ற தமிழ் சமுதாயத்தை திராவிடர்கள் என்று சொல்கிறார்கள். திராவிடமும் இந்த தலித்து சமுதாயத்தை சொல்லி சொல்லியே நம்மளுக்குள் பிரிவினைகளை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடியவர்கள் தான் இந்த கருணாநிதி திராவிட கூட்டங்கள். ஈவே பெரியார் என்று சொல்லிக்கொண்டு திரிகின்ற ஒரு கூட்டம். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களே தமிழ் சமுதாயம். இந்த தமிழ் சமுதாயத்தை இழிவுபடுத்திய சில அயோக்கியர்களால் தான் தொடர்ச்சியாக நம்ம வீழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் தான் ஜாதி சண்டைகளை தூண்டிவிட்டு அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பிற மாநிலத்தில் இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவன் எங்கேயாவது நம்ம கூட சண்டை போடுறான்னா சண்டையே போட மாட்டான். அவன் நம்ம கூட இருந்து கொண்டு நமக்கு நாமே சண்டையை தூண்டி விடுவது மட்டும்தான் அவன் வேலை. தமிழர்கள் கோனாரும் இங்கே இருக்கின்ற வன்னியர் சமுதாயத்துக்குள் சண்டையை தூண்டி விடுவார்கள். தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் தேவர் சமுதாயத்திற்கும் சண்டையை தூண்டி விடுவார்கள். ஒவ்வொரு தமிழ் சமுதாயத்திற்குள் சண்டையை தூண்டிவிட்டு பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் அனைவரும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், அது எல்லோருடைய கொள்கை. இன்னைக்கு பிரபாகரனை தூக்கி பிடித்த ஒவ்வொரு அயோக்கியர்களும் திராவிட அடிமைகளாக அங்க ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரபாகரனை சந்தித்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு திமுகவுடைய கொத்தடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் நாங்கள் தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு அவங்களே வந்து திராவிடத்துக்கு அடிமையா இருக்கிறவனே வந்து ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு வச்சிருக்கிறார்கள். காரணம், இந்த தமிழ் சமுதாயம் ஒற்றுமையாக வந்துவிடக்கூடாது. நமக்கு நாமே பிரச்சனைகளை தூண்டிவிட வேண்டும். தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்வார்கள். அங்கு இருக்கின்ற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு சின்ன போர்டு வைத்தா கூட வைக்க விட மாட்டார்கள். நமக்குள்ள ஒரு ஜாதி சண்டையை தூண்டி விடுவார்கள். அவ்வளவு பிரச்சனைகளை தூண்டி விடுவது யார் என்று பார்த்தீங்கன்னா அதுக்கு திராவிட சூழ்ச்சிகளாகத்தான் இருக்கும். திரா வெள்ளக்காரனுக்கு நம்ம என்ன பண்ணோம், வெள்ளக்காரனுக்கும் அடிமையாக இருந்து அவனுக்கு இந்த தமிழ் சமுதாயத்தை அழிப்பதற்கு தமிழர்களை வைத்து வீழ்த்தினார்கள். ஆரியர்களுக்கும் அடிமையாக இருந்து இந்த தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தினார்கள். நாயக்கர் சமுதாயத்திற்கும் அடிமையாக இருந்து இந்த தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தினார்கள். இப்போது இருக்கிற திராவிட அரசியல்வாதிகளுக்கும் இந்த தமிழர்கள் அடிமையாக இருந்து தமிழர்களை வீழ்த்துகிறார்கள். நாம் ஒற்றுமையாக இல்லை என்றால் தொடர்ச்சியாக தமிழர்கள் வீழ்த்தப்படுவோம். ஆனால் நம்மளுடைய நோக்கம் என்ன? இங்கு இருக்கின்ற அனைத்து தமிழ் சமுதாயமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்காவது நம்ம வந்து நல்லதை கொண்டு போகணும். இங்கு திமுகவை வீழ்த்தாமல் ஒரு நாளும் தமிழ் தேசியம் வென்று விடாது. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை அழிப்பதற்காக ஒவ்வொருவரும் சபதம் எடுக்க வேண்டும். நீங்க எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, அதை நான் அந்த கட்சிக்கு போடுங்க, இந்த கட்சிக்கு போடுங்க, திமுகவை அழிக்கணும். தமிழ்நாட்டுல குடிகாரனை உருவாக்கி கொலகாரனை உருவாக்கி தமிழ்நாடு பூரா சுடுகாடாக உருவாக்கி கொண்டிருக்கிற திமுகவை அழிப்பதற்கு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்குள் எங்கு நடந்தாலும் கருப்பு கொடி காட்ட வேண்டும். ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கணும்னால பயப்படணும். பயத்தை உருவாக்காம நீங்க எந்த காலத்திலும் ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் வந்து வாழ முடியல. பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பொழைக்க வந்தவன் நமக்கு முதலமைச்சராக இருந்தா நம்ம என்ன பண்ணா சுதந்திரமா வாழ முடியல. அவ்வளவு ஒரு கொடூரமா இருக்குது. காலையில பேப்பர் செய்தி திறந்தாலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கடையை பூரா வந்து வச்சிருக்கிறது பூரா பாத்தீங்கன்னா திமுகவுடைய அடிமைகள். அடிமையா இருக்கிறான் பாத்தீங்கன்னா கொத்தடிமை. அவன் தான் என்ன பண்ணா ஒவ்வொரு டாஸ்மாக் கடை பாரு எல்லாத்தையும் வச்சு இங்க இருக்கிறவங்களை பூரா குடிக்க வச்சு பல குடும்பத்தை தாலியா இருக்க விடுறான். கடைசியில திருட, கொலை, கொள்ளை, வழிப்பறி, போதைப் பொருட்கள் எல்லாமே தமிழக அரசே செய்யுது. அப்ப இங்க நம்ம வந்து என்னன்னா பாதுகாப்பு இல்லை. காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தோம்னா அவங்க இன்னைக்கு புகார் கொடுத்தா அடுத்த வருஷம் ஒன்னாவது ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி விசாரணையை நடத்துவாங்க. அதுக்குள்ள கொலை பண்ணி ஆஸ்பத்திரியில கிடந்து நம்ம டிஸ்சார்ஜ் ஆயிடுவோம். அப்படி இங்க என்ன பண்றாங்க, குத்தி கொலையே பண்ணா கூட இந்த சட்டத்துல வந்து ஓட்ட பல ஓட்டைகள் இருக்குது. அதுக்கு காவல்துறையை உடந்தையாகவும் இருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த ஒருத்தன் கொலை பண்ணிட்டானா அதை தீவிர விசாரணை நடத்தி அந்த அந்த கொலைகாரனை உள் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவனை வந்து என்ன பண்ண தண்டனை வாங்கி கொடுக்கவே இது வரைக்கும் எந்த காவல் நிலையத்துல அப்படி ஒரு இது நடக்கவே நடக்காது. தொண்ணூறு சதவீதம் பேர் குற்றவாளிகள் இன்னைக்கு நடக்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே காவல்துறை அதிகாரிகளை உடந்தையா இருக்கிறாங்க. லஞ்சம் கொடுக்கிறவனை வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. அவன் வந்து தொழிலதிபர்ன்றாங்க, அரசியல்வாதி. திமுகவில் பாதி தொண்ணூறு சதவீதம் திருடன், கொலைகாரன், கொள்ளைக்காரன், வழிப்பறி, அடுத்த சொத்து ஆட்டையை போடுறவன் பூரா திமுகவில் தான் இருப்பேன். ஏன்னா ஆடம்பரமா வாழணும், ஏசி ரூம்ல போகணும், அவன் அவன் ஏ கார்ல போகணும்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் வந்து என்ன பண்ணான்னா இந்த கூட்டத்துக்கு கூப்பிடணும்னா அவனே ஒரு திமுக கட்சி ஒரு கூட்டம் போறான்னா ஐநூறுரூவா இரநூறுவா தரேன், கோட்டரிங் கோழி பிரியாணி வாங்கிட்டான். இது வந்து தமிழ் இனத்திற்காக தமிழ் உணர்வுக்காக வர்ற கூட்டம் இது. நம்ம வந்து இந்த கோட்டு கோழி பிரியாணிக்காக வந்த கூட்டம்லாம் இல்ல. இந்த திமுகனாலதான் அதிக குற்றங்கள் நடக்குது. இன்னைக்கு காவல்துறையில சுத்தமாவே வந்து நூறு சதவீதம் சட்டங்கள் வந்து படு கேவலமா இருக்குது. இன்னைக்கு நாங்க திருவண்ணாமலை வந்து காலையில நாங்க தோழர் எல்லாமே வந்து உள்ள கோயில்ல சாமி கும்பிடலாம்னு போனோம். அங்க இருக்கிறவன் பார்த்தோன்னா இங்க இருக்கிற தமிழர்களை பார்த்தா கோவப்படுறேன். இங்க இருக்கிற தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபரை வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதுக்கு பக்கத்துல போலீஸ்காரர்கள் வேடிக்கை தான் பாக்குறாங்க. அவனை தூக்கி கொண்டு போய் வச்சு, ஏன்னா அங்க இருக்கிறது பூராவுமே வந்து தெலுங்கர்கள் ஆதிக்கத்தினாலதான் அந்த கோயிலுக்குள்ள பூரா அடியாளரே வச்சிருக்கிறாங்க. ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழர்கள் ஒரு சுதந்திரமா போய் ஒரு சாமியை கும்பிட முடியல. இந்த கோவில் பூரா சொத்துக்களை பூரா திருடுறவன் பூரா பாத்தீங்கன்னா பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பழைக்க வந்த பரதேசிகள் தான் வந்து நாங்க திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு கோயில்ல பூரா ஆட்டையை போடுறாங்க. இந்த கோவிலுக்கு சொந்தக்காரனே வந்து இந்த நம்ம தமிழ் சமுதாயம் தான். இந்த கோவில் உருவான நோக்கம்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய பாட்டன் பூட்டைங்க என்ன பண்ணாங்கன்னா நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கணும்ன்றக்காக கோவிலுக்குள்ள கல்யாணம் காது குத்து இந்த விசேஷங்கள்ல தான் நம்ம ஒற்றுமையா இருக்க முடியும்ன்றக்காக இந்த நம்ம வழிபாடுகளாகவே வச்சு நம்ம பாட்டன் பூட்டனத்தை நம்ம வழிபாடா கொண்டாடுறோம். ஆனா திராவிடம் என்னன்னா நாங்க வந்து ஜாதியை ஒழிக்க போறோம், மதத்தை ஒழிக்க போறோம், கடவுள் இல்லைன்னு சொன்ன அயோக்கிய பயலுக பூரா கோவில் சொத்தை தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. எவனாவது ஜாதியை ஒழிச்சேன்னு சொன்னா தமிழனை பூரா ஒழிச்சிட்டான். பூரா வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் பழைக்க வந்தவன் பூரா அவன் ஜாதிய பாலத்துக்கு திறக்கிறாங்க, அவன் ஜாதத்தை ரோட்டுக்கு திறக்கிறாங்க, எங்க பார்த்தாலும் சிலைகள் வச்சுறாங்க. ஒரு தமிழ் சமுதாயத்திற்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. இன்னைக்கு செஞ்சிக்கோட்டை ஆண்ட ஆனந்த கோ கோணு இருக்கட்டும், அவரெல்லாம் வந்து இன்னைக்கு கோனேரி கோணா இருக்கட்டும், இங்க இருக்கிற இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதவே வந்து பிற மாநிலத்தை சார்ந்தவர் என்று சொல்லி அடையாளப்படுத்துறது.
இங்க இருக்கிற மக்களுக்கே அது யாருன்னே தெரியாது. போற போக்கில் ரெண்டு பக்கம் மலை இருக்குது, அவ்வளவுதான். அது செஞ்சி கோட்டை, அதுல முக்கியமானது சுற்றுலா இருக்குதுன்ட்டு போயிடுறோம். தமிழர்கள் தான் அதிகமாக ஆண்ட மன்னர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை தமிழ் தான் ஆளணும். யாரு வேண்டாலும் வரட்டும், ஆந்திராக்காரன் வரட்டும், பீகார்காரன் வரட்டும், உத்தரப்பிரதேசக்காரன் வரட்டும், எதை வேண்டாலும் வரட்டும். ஆனா இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதி ஒரு தமிழனுக்கு மட்டும்தான் முதல் இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுல வந்து நம்மளுடைய அப்பா அம்மாவைத்தான் நம்ம சொல்லுவோம். யாரு மையன்னா நம்ம அந்த அப்பா தாய் தந்தையோட பேரை சொல்லுவோம். ஆனா அங்க இருந்து பஞ்சம் பழைக்க வர இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பூர்வீக தமிழர், நாங்க ஆதி தமிழர், நாங்க செந்தமிழர், அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாங்க. நம்ம எந்த உலகத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் என்ன சொல்லுவோம், நாங்கள் தமிழர்கள் என்றுதான் சொல்லுவோம், மாறுதட்டி சொல்லுவோம். இங்க வர்ற திருட்டு பயலுக்கு எவனுமே வந்து சொந்த நாட்டை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா திருடுறதுக்கு தானே வர்றேன். திருடனையும் கொலைகாரனையும் கொள்ளைக்காரனையும் அரசியல் அதிகாரத்திலிருந்து வீழ்த்துவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு பிரபாகரன் வழியில்தான் நாங்கள் பயணம் செய்வோம். திமுகவை வீழ்த்துவதற்காக ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்காகவும் நாங்கள் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் சார்ந்திருக்கும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நன்றி, வணக்கம்.
பொது வாழ்வில் தூய்மையும் தூய்மையின் உருவமாக வாழ்ந்து மறைந்த ஐயா தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வாழ்ந்து மறைந்த.